சீராக்கின் ஞான நூல் பதினான்காம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை. நம்பிக்கை தளராதோர் பேறு பெற்றோர் என்ற ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசுவே எம் மீட்பரே, உமது பிள்ளைகள் எப்போதும் தளரா விசுவாசம் கொண்டு வாழ உம்மிடமிருந்து நம்பிக்கையை கற்றுக்கொள்வார்களாக. உம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை தங்களின் செயல்களின் வாயிலாக மெய்ப்பிக்கும் செயல்பாடுகளை செய்ய தூண்டி எழுப்புவீராக. இறைவார்த்தையை வாழ்வாக்கும் வல்லமையை பொழிந்தடிவீராக. அது நிமித்தமோத சாட்சியாய் திகழ்ந்திட வரமருள்வீராக. இயேசுவே, உம் பிள்ளைகளோடு கூட இருந்து எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.